ஒரு அழகான காட்டில் மீனுக்குருவி, அதோட கணவர் ராணா குருவி, அவங்களோட பையன் ஜக்கு 3 பேரும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அப்போ மழைக்காலம் ஆரம்பிச்சுது. அது ஒரு சாயங்காலம் நேரம். அப்போ மழை அதிகமாக பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மீனு, மீனு, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, சூடாக ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது. நீ இப்போ என்ன பண்ணுறனா, சூடாக ஒரு காஃபியும் அப்படியே சமோசாவும் செஞ்சு கொண்டு வரியா? இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் சமோசா செய்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்லை. நீங்கள் என்ன சின்ன குழந்த மாதிரி அது வேணும் இது வேணும்னு கேட்டுகிட்டு இருக்கிறீங்க? வேணும்னா காஃபி மட்டும் போட்டு கொண்டு வரேன், சாப்பிட்றீங்களா? இல்லை இல்லை, எனக்கு ஒன்றும் வேணாம் மீனோ. இப்படி சொன்ன ராணா குருவி ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. இப்படி மழை பெய்யறதுக்கு இந்நேரம் என் அம்மாவாக இருந்தால் கேட்காமையே சூடாக ஏதாவது செஞ்சு கொடுத்துருப்பாங்க. அப்படி நினச்ச ராணா குருவி கொஞ்சம் தூரத்தில் இருந்த அவங்க அம்மா வீட்டுக்கு போச்சு. தன்னோட அம்மா வீட்டுக்கு போன ராணா குருவி வீட்டுக்குள்ளே போகாமல் வீட்டுக்கு வெளியிலே நின்றுக்கிட்டு இப்படி நினச்சது. அடடா, நம்ம அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் எதுவுமே வாங்கிட்டு வரலையே. இப்படி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது தன்னோட அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கிறத வீட்டுக்கு வெளியில் நின்று கேட்டுட்டு இருந்துச்சு. சோனா, சோனா, நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, சூடாகவும் இனிப்பாகவும் ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்குது, எனக்கு பாயாசம் செஞ்சு கொண்டு வரியா? என்னங்க இது, சின்ன புள்ள மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க? வீட்டில் பாயசம் செய்கிறதுக்கு எந்த பொருளுமே இல்லை. உங்களுக்கு தான் சுகர் அதிகமாக இருக்குன்னு இனிமேல் இனிப்பே சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காருல்ல, அப்புறம் எதுக்கு பாயாசம்லாம் வேணும்னு கேட்டுட்ருக்கிறீங்க? அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டதை வீட்டுக்கு வெளியில் நின்று கேட்டுக்கிட்டு இருந்த ராணா குருவி தன்னோட மனசில் இப்படி நினச்சிது. என்னடா இது, நம்ம வீட்டில் நம்ம மனைவி சொன்ன மாதிரியே நம்ம அம்மாவும் அதே மாதிரியே அப்பா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பாவுக்கும் நம்மளோட நிலமை தானாட்டக்கு. சரி, உள்ளே போய் பார்ப்போம். ராணா வாப்பா, என்ன இந்த மழையில் சொல்லாமல் திடீர்னு வந்திருக்க? சரி சரி, நீ அப்பா கூட பேசிக்கிட்டு இரு, இதோ வந்துடுறேன். அப்படி சொன்ன ராணா குருவியோட அம்மா சோனா குருவி கிச்சனுக்குள்ளே போனாங்க. ராணா, வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? உனக்கு வேலைலாம் எப்படி போகுது? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா, வேலைலாம் நல்லா தான் போகுது.
கொஞ்ச நேரத்தில் சோனா குருவி சூடாக சமோசாவும் காஃபியும் கொண்டு வந்தாங்க. இந்தாப்பா சாப்பிடு, உனக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும்போது சமோசாவும் காஃபியும் சாப்பிட்டா உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல, அதுதான் செஞ்சேன். அது மட்டும் இல்லை, இப்போ தான் உன்னை நினச்சிக்கிட்டு இருந்தேன், நீயே இப்போ வந்துட்ட. இதை பார்த்த ராணா குருவி மனசுக்குள்ளே இப்படி நினச்சிது, நம்ம அம்மா நம்மளை கேட்காமையே நமக்கு என்ன பிடிக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு வந்து கொடுக்குறாங்கன்னு ராணா குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆனாலும் இப்படி சொல்லுச்சு, அம்மா எனக்கு சமோசாவும் காஃபியும் பிடிக்கும்தான், ஆனால் இப்போ உங்கள் கையால் பாயாசம் சாப்பிட்ணும் போல் இருந்துச்சு, அதுதான் இங்கே வந்தேன். சரி, அதனால் என்னப்பா, நீங்கள் ரெண்டு பேரும் இதை சாப்பிடுங்க, இப்போவே உனக்கு பாயாசம் செஞ்சு கொண்டு வரேன். ராணா, நீ எனக்கு பிடிக்கும் தானே அம்மா கிட்ட பாயாசம் செஞ்சு கொண்டு வர சொன்ன. ஆமாம் அப்பா, நம்மளுக்கு பிடிச்ச ஒரு பொருள் கேட்காமையே நமக்கு கிடைச்சா நம்ம மனசு எவ்வளவு சந்தோஷப்படுமோ, அதே மாதிரி நம்ம ஆசையாக கேட்ட ஒரு பொருள் கேட்டும் அது நமக்கு கிடைக்கலன்னா நம்ம மனசு எவ்வளவு கஷ்டப்படும் அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா. அதுதான் அம்மா கிட்ட இப்படி சொன்னேன். கொஞ்ச நேரத்திலேயே ராணா குருவியோட அம்மா சோனா குருவி பாயாசம் செஞ்சு ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்தாங்க. அவங்களும் ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டாங்க. அதை பார்த்தா ராணாவோட அம்மா சோனா குருவி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. நம்ம பையன் ஆசையாக கேட்டதை செஞ்சு கொடுத்துட்டோம் அப்படிங்கிற திருப்தியில் இருந்தாங்க. சரிம்மா, நான் வந்து ரொம்ப நேரம் ஆச்சு, ஜக்கு ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வந்திருப்பான், நான் கிளம்புறேன், நீங்கள் உடம்பு பார்த்துக்கோங்க
அப்படின்னு சொல்லிட்டு ராணா குருவி அதோட வீட்டை நோக்கி போச்சு. வீட்டுக்கு வந்ததும் பையன் குக்கு ஸ்கூல் விட்டு வந்து எதையோ சாப்பிட்டுட்டு இருந்தான். என்னங்க இந்த மழையில எங்கே போனீங்க? நம்ம பையன் குக்கு ஸ்கூல் விட்டு வந்து எனக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸ் வேணும்னு கேட்டான், அதான் செஞ்சு கொடுத்தேன், சாப்பிட்டுட்டு இருக்கான். இந்தாங்க உங்களுக்கும் தான் சேர்த்து செஞ்சுருக்கேன், சாப்பிடுங்க. இதை கேட்ட ராணா குருவி தன்னோட மனசுல இப்படி நினைச்சுது, தன்னோட மனைவியும் தன்னோட அம்மா மாதிரியே தான் இருக்காங்க அப்படின்னு நினைச்சது. இதுல இருந்து ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியுது, ஒரு அம்மா தன் புள்ள மேல வச்சிருக்க பாசம் மட்டும் என்னைக்குமே மாறாது. அது சின்ன குழந்தையா இருந்தாலும் சரி, பெரியவனா ஆனாலும் சரி, இந்த உலகத்துல எத்தனை வயசானாலும் மாறாத ஒரே அன்பு தாயோட அன்பு மட்டும்தான்.